India மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே அதிகரித்து வரும் பதற்றம் பாகிஸ்தான் பங்குச்சந்தையை முடக்கும் அளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. காஷ்மீரில் உள்ள பஹல்காம் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மீதும் பாகிஸ்தான் இந்தியா மீதும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடுத்தடுத்து அறிவித்தது. இதனால் இரு நாட்டின் முப்படைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதால் எப்போது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் பங்குச்சந்தையின் முக்கிய குறியீடான கராச்சி ஹண்ட்ரட் நேற்றைய வர்த்தகம் தொடங்கியது முதல் ஐந்து நிமிடங்களில் இரண்டு சதவீதத்துக்கும் அதிகமாக, அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் சரிந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது புள்ளி இருபத்தி ஒன்பதாக குறைந்தது. பின்னர் சில இழப்புகளை மீட்டுக் கொண்டாலும் மதியம் மூன்று மணி அளவில் அது இன்னும் ஆயிரத்தி ஐநூற்றி புள்ளி முப்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு புள்ளிகள், அதாவது ஒன்று புள்ளி முப்பத்தி ஓரு சதவீதம் சரிந்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தி இரண்டாக இருந்தது. ஆனால் இன்று மொத்த பங்குச்சந்தையும் முடங்கி முதலீட்டாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பங்குச்சந்தை முடங்கியுள்ளது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாகிஸ்தான் பங்குச்சந்தை மெயின்டெனன்ஸ் பணிக்காக அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் முடக்கப்பட்டுள்ளது. காத்திருந்தமைக்கு நன்றி என்கிற தகவலை பாகிஸ்தான் பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு கொடுத்துள்ளது. இதற்கிடையே இந்திய பங்குச்சந்தையும் இந்த பதட்டமான சூழ்நிலையில் சுமார் ஆயிரம் புள்ளிகள் சரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பங்குச்சந்தை இணையதளம் இயங்காமல் போனதற்கு அதிகாரப்பூர்வமாக எந்த காரணமும் தெரிவிக்கப்படவில்லை. இணையத்தில் ஒரு எளிய செய்தியில் நாங்கள் விரைவில் திரும்புவோம் என்று கூறப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பின்பு அடுத்தடுத்து பாகிஸ்தான் நாட்டில் நடப்பது அனைத்தும் அந்நாட்டு முதலீட்டாளர்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் முதலீட்டு சந்தைக்கும் அச்சத்தை கொடுத்து வருகிறது. பங்குச்சந்தை இணையதள செயலிழப்பு மற்றும் சந்தை சரிவுக்கு பிறகு எக்ஸ் என்ற சமூக ஊடகத்தில் பாகிஸ்தான் மக்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். சிலர் இது பாகிஸ்தான் பொருளாதாரத்தின் பலவீனத்தை காட்டுவதாகவும் இந்தியாவின் பதிலடியின் அச்சமாகவும் கருதுகின்றனர். முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்பதை தடுக்கவும் தான் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. பாகிஸ்தான் பங்குச்சந்தையின் எதிர்காலம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் எப்படி தீர்கிறது என்பதை பொறுத்திருக்கும். இந்த பதற்றம் தொடர்ந்தால் முதலீட்டாளர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படலாம். இந்த பாதிப்பு இரு நாடுகளிலும் இருக்கும் என்பதுதான் அடுத்த முக்கியமான விஷயம்.
Subscribe to Oneindia and never miss an update.